விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். வைத்தியர் அர்ச்சுனா விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். மன்னார் வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா இன்று மன்னார் நீதவான் நீதிமன்றத்தால் சரீரப்பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். மன்னார் வைத்தியசாலைக்குள் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு அத்துமீறி நுழைந்து கடமைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக அவருக்கு எதிராக முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. கடமையில் இருந்த வைத்தியர்கள் மற்றும் வைத்தியசாலை பணியாளர்களை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்டமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு வைத்தியசாலை நிர்வாகம் அவருக்கு எதிராக முறைப்பாடு செய்திருந்தது. இந்த முறைப்பாடுகளுக்கு அமைய விசாரணைகளை முன்னெடுத்த காவல்துறையினர் கடந்த சனிக்கிழமை வைத்தியர் அர்ச்சுனாவை கைது செய்தனர். இதனை அடுத்து மன்னார் நீதவான் முன்னிலையில் முற்படுத்திய வேளை வைத்தியரை இன்று வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். வைத்தியர் அர்ச்சுனா இன்று நீதிமன்றம் அழைத்து வரப்பட்டிருந்ததுடன் அவரை இன்று சரீரப்பிணையில் செல்ல மன்னார் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. 7 மாதங்களில் 197 யானைகள் பலியாகி இருக்கின்றன. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 197 யானைகள் உயிரிழந்துள்ளதாக வனஜீவராசிகள் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. விபத்துகள் மற்றும் யானை மனித மோதல்களினால் அதிகளவான யானைகள் உயிரிழந்ததாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டிருக்கிறது. அதே நேரம் இந்த காலப்பகுதியில் யானைகளின் தாக்குதலினால் 73 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வாக்களிப்பு நிலையங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நிலையங்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. வாக்காளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளமையே இதற்கான காரணம் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். எதிர்வரும் 15ஆம் தேதியின் பின்னர் வாக்களிப்பு நிலையங்கள் தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று நடத்தப்பட இருக்கிறது. அதே நேரம் தேர்தல் சட்டங்கள் தொடர்பில் அந்தந்த பிரதேசத்துக்கு பொறுப்பான காவல்துறை உயர் அதிகாரிகளை அழைத்து கலந்துரையாட உள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.